சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம ஜும்மாவுடைய நாளில் இருக்கிறோம். ஜும்மாவுடைய நாளில் நாள் முழுவதும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு இபாதத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூன்று வார்த்தைகள் சொல்ல போகிறோம். அந்த மூன்று வார்த்தைகளையும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இந்த நாள் முழுவதும் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஜும்மா நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தான் வந்து நம்மளை செய்ய சொன்னாங்க. நம்ம எத்தனையோ அமல்கள் செய்கிறோம், என்ன சூறா ஓதலாம், என்ன ஆயத்து ஓதலாம்லாம் யோசிக்கிறோம். ஆனால் இந்த மூன்று வார்த்தையை சிறிது நேரத்துக்கு ஒரு தடவை ஓதுறதே நாம் ஜும்மாவுக்கு செய்த கடமைகளை நிறைவேற்றியவர்களாக கருதப்படுகிறோம். மாஷா அல்லாஹ், அந்த இபாதத்தை நம்ம இன்னைக்கு சொல்ல போகிறோம். அந்த மூணு விஷயத்தையும் சொல்லிடுறேன். சொல்லிட்டு அதுக்கு என்ன ஓதணும்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த மூணு விஷயத்தை சொன்னால் மட்டும்தான் நபி அவர்கள் வந்து இதை எப்படி வந்து இந்த நாளில் ஓத சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதில் முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய நாள் வந்தாவே சஹாபாக்களுக்கு வந்து மறுமையை நினைவுபடுத்தினாங்க, மறுமையை நினைவுபடுத்த சொன்னாங்க. அதாவது அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்க சொன்னாங்க. வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம மறுமையை நினைவுபடுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் நிரந்தரம் இல்லை, நம்ம அல்லாஹ்விடத்துல போக தான் நம்ம போகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துக்காகவே நம்ம வாழ்கிறோமே அப்படிங்கக்கூடிய உணர்வு வந்து மனிதன் திருந்துவான். அதனால தான் வாரத்துக்கு ஒரு தடவையாவது மறுமையை நினைவுபடுத்த சொன்னாங்க. அதுலேயும் இந்த ஜும்மாங்கிறது வந்து பார்த்தா மறுமை நினைவு நடக்கக்கூடிய நாளாக இருக்கு. மறுமை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை தான் வரும். அதாவது அதாவது உலகம் அழியக்கூடிய நாளாக வந்து இந்த நாள் இருக்கிறனால இந்த நாள்ல அதை நினைவு கூற சொல்லியிருக்காங்க. அப்ப அதை நினைவு கூறுறதுக்கு நம்ம என்ன ஓதணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் கடைசியா சொல்றேன். ஒரே வார்த்தையில சொல்றேன் ஒரே வார்த்தையில சொல்றேன். இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். அதுல ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாள்ல என் மீது அதிகமாக சலவாத் ஓதுங்க, அந்த சலவாத் எங்கிட்ட வந்து காண்பிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதுலயும் எல்லா நாள்ல ஓதுறதோட இதை வந்து சிறப்பித்து சொல்லியிருக்காங்க. நமக்காக வந்து கடைசி வரையும் உம்மத்தே உம்மத்தேன்னு வாழ்ந்தவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் நம்ம வீட்டில் வந்து கேட்ட விஷயம் வந்து என் மீது சலவாத் ஓதுங்கன்னு சொல்லி தான். அதுவும் ஜும்மா நாள்ல ஓதுனா மலக்குமார்கள் அவர்களிடத்துல கொண்டு போய் காட்டுவாங்க. அவர்கள் நமக்கு வந்து சிஃபாத் செய்வாங்க, அவர்களுடைய பரிந்துரை நமக்கு கிடைக்கும், அவர்கள் நமக்கு பதில் சலாம் சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு அதிகமாக சலவாத் ஓதிக்கொள்ளுங்க. நான் ஒரு சின்ன வார்த்தையை சொல்லித்தரேன், அதை நான் வந்து கடைசியாக சொல்லும் போது அதை நீங்கள் ஓதிக்கிட்டாவே போதும், அந்த சிறப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா துவா. துவாவை பொறுத்தளவுக்கு ஜும்மா நாளில் துவா ஏற்கப்படக்கூடிய நேரத்திலே சிறந்த நேரமாக இருக்கு. அதனால இந்த நாளில் ஒரு நேரம் வந்து துவா ஏற்கப்படும். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, இந்த ஜும்மா நாள் முழுவதும் அந்த துவா ஏற்கப்படுவதற்காக கொஞ்ச நேரத்துக்கு ஒரு துவா செஞ்சீங்கன்னா அது வந்து அந்த நேரத்தில் அமைஞ்சா கண்டிப்பாக உங்க துவா மறுக்கப்படாது. ஏன்னா அந்த நேரம் என்னன்னு நமக்கு சொல்லப்படலை. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, ஜும்மா நாளில் துவா கபூல் ஆகும்னா நம்ம ஜும்மா நாள் ஃபுல்லாக அதை எங்கேயாவது வந்து தேடணும். நீங்கள் தேடி அந்த நேரத்தை வந்து அடைந்து கொள்ளணும். அப்போ மூணு விஷயத்த சொல்றோம்: மறுமை, சலவாத்து, துவா மூணையுமே சொல்லிட்டோமா? இந்த மூணையும் நீங்கள் செய்யணும். கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை செய்யணும், அதுதான் முக்கியம். தொழுகை இருக்கோ தொழுகை இல்லையோ அவங்க யாராக இருந்தாலும் இதை செய்து கொள்ளலாம். அதையும் நம்ம முதல்ல சொல்லிடுறோம். அப்போ கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை செய்யறதுனா நீங்கள் நடக்கும் போது, உட்காரும் போது, நிற்கும் போது, நீங்கள் வந்து வெளியே போயிட்டு இருக்கும்போது கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பிரயாணத்தில் இருக்கும்போது கூட நீங்கள் செய்யலாம். இந்த ஜும்மா நாளில் காலையிலேருந்து நைட் வரையும் நீங்கள் செய்து கொண்டே இருக்கலாம், கணக்கு இல்லாமல் செய்யலாம். அப்போ என்ன செய்யணும், இதை நம்ம சொன்னாலும் என்ன ஓதணும்னு கேட்டிங்கன்னா அந்த மூணையும் சேர்த்துனாப்புல ஒரு ஒரு விஷயம் கொடுக்குறோம் பாருங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அந்த மூணு விஷயமுமே இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது, சலவாத் இருக்குது. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் அப்படின்னு சொல்லக்கூடிய நபியின் மீதும் நபியுடைய குடும்பத்தார் மீதும் நம்ம வந்து சலவாத் ஓதுறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரப்பிகு ஃபிர்லி அப்படின்னா என்னை மன்னிப்பாயாகன்னு அர்த்தம். மறுமையை பற்றி நினைவு கூறுங்க அப்படின்னு சொன்னால் மறுமையை நினைக்கக்கூடியவர்கள் பண்ண வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கறதான். ஒருத்தவங்க வந்து பாவத்தை மன்னிப்பு கேட்குறாங்கனாவே அதனுடைய தண்டனை மறுமையில நடந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் கேட்குறாங்க. அப்போ வந்து நம்ம மறுமையும் நினைவு கூறுறோம். அதே மாதிரி மூணாவதாக வந்து பார்த்தா வருகம்னிங்கிறோம். வருகம்னா எனக்கு அருள் புரின்னு நம்ம கேட்குறோம். துவா கேட்கறதுலேயே சிறந்த துவா அல்லாஹ் இடத்துல நம்ம அருளே கேட்கறதா. அதனால வந்து நபி அவர்கள் நிறைய இடத்துல வந்து வருகம்னி ஓதிருக்காங்க. நீங்கள் வந்து வருகம்னி ஓதிக்கோங்க. அப்போ இந்த மூணு வந்து சேர்ந்து பார்க்கும்போது அந்த மூணு இபாதத்துமே இதில் கவர் ஆயிடுது. அப்போ ஜும்மா நாளில் ஓத வேண்டிய மூன்றும் இதில் இருக்குது. இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம சொன்ன மாதிரி ஓதிட்டே இருங்க. ஓதும் போது எத்தனை தடவை ஓதலாம்னா குறைஞ்சது நீங்கள் மூணு முறையாவது ஓதுங்க. மூணு முறை ஓதுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஓதுறதுக்கு ஒரு செகண்ட் தான் ஆகும். நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன் பாருங்க. மூணு முறை ஓதுறதுக்கு வெறும் மூணு செகண்ட் தான் ஆகும். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் ரப்பி ஃபிர்லி வருஹம்னி. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் ரப்பி ஃபிர்லி வருஹம்னி. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் ரப்பி ஃபிர்லி வருஹம்னி. அவ்வளோதான். மூணு முறை ஓதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? வெறும் ஒரு மூணு நாலு செகண்ட் தான் ஆச்சு. இதை நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை ஓதிட்டே இருங்க. தொழுகை இல்லாதவங்க, ஒழு இல்லாதவங்க எந்த நேரத்தில் வேணால் நம்ம ஓதலாம். இந்த நாள் முழுவதும் இதை ஓதினாலே போதும், இந்த நாளுடைய நற்பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். இது இல்லாமல் இன்னைக்கு ஜும்மால ஓதக்கூடிய வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறேன், அதை கண்டிப்பாக கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு இல்லாத நல்லதே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு நிறைய சிறப்புகள் அதில் அடங்கியிருக்கு.